சார், ஈரான்ல வந்து ஏராளமான பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது.
ஏற்படுத்தப்பட்ட கலவரம் தான், போராட்டம் இல்லை, அது கலவரம். நிறைய மரணம் வந்து எப்படி வச்சு முப்பத்தஞ்சு பேர், நாற்பது பேர், ஐம்பது பேர் வந்தது. இன்றைக்கி அறநூறு பேர், ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. சொல்ல போனால் இந்த வார்த்தை வந்து கொஞ்சம் கடினமாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு மனநிலை நூறு சதவீதம் கரெக்டாக இல்லாத உலகத்தை ஆட்டி படைக்கக்கூட ஒரு அதிபர்.
அமெரிக்காவிலே அந்த குரல் தான் வந்திருக்கு. இனி ஈரானை தாக்க முடியுமா?
இல்லை, அங்கே ஒப்புதல் வாங்கணும்
அந்த இப்போ அவர் நினைச்சாலும் இங்க தாக்க முடியாதுல்ல, அங்க ஒப்புதல் கொடுத்ததில் தாக்குவாங்க.
கண்டிப்பாக. அங்கே ஒப்புதல் கொடுக்கறது இருக்கு இல்லையா, அது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை.
அதுதான் கேட்குறேன், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏன்னா
உலகத் தமிழர்கள் அனைவரையும் Matru Kural இந்த நிகழ்ச்சியில நாம் இப்போ முக்கியமாக ஈரான் கொதிநிலை அரசியல், உள்நாட்டு போர் இது குறித்தும் சர்வதேச அரசியலில் அமெரிக்கா இஸ்ரேல் தொடர்புகள், மத்திய கிழக்கின் அரசியலை இன்று காலையின் செய்திகளோடு சர்வதேச பகுப்பாய்வாளர் தோழர் கசாலி அவர்களை நான் சந்திக்கின்றேன். சார் வாங்க.
வணக்கம்.
சார், ஈரான்ல வந்து ஏராளமான பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. நேற்று இரவு எனக்கு கிடைத்த தகவல்ல அல் ஜசீரா ஒட்டுமொத்தமாக ஈரானுடைய அரசு அந்த உள்நாட்டு குழுக்களை அடக்கிவிட்டது அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அது உண்மையா? உங்களுடைய செய்திகளை பற்றி என்ன சொல்லுங்க?
இந்த இந்த செய்தி உண்மைங்கிறது நான் மூணு நாளாக எனக்கு தெரிஞ்ச செய்தியில் சொல்லிகிட்டே இருக்கேன்.
ஆமாம்,
எனக்கு அதாவது மட்டுப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிகிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம்.
அன்னைக்கே சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம். ஆனால் எப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இப்போது ஈரான் கொதிநிலை அப்படின்னு சொன்னீங்கல்ல, ஈரானில் கொதிநிலை வந்து மட்டுப்படுத்த இறங்கியிருக்கு, இஸ்ரேல் அமெரிக்கா கொதிநிலை ஏறி இருக்கு,
ஆமாம். ஓ, அது எப்படி?
அவ்வளோதான்.
அது விளக்கமா சொல்லுங்க.
ஆமாம், என்னென்னா இப்போ இந்த ஈரான் விவகாரத்தை பற்றி பேசினோம்னா நமக்கு வந்து அந்த கொதிநிலை எப்படின்னு தெரிஞ்சிடும். இப்போ ஈரான் ஃபஸ்ட்டு பேசிடுவோம். என்னென்னா ஈரானில் வந்து ஏற்படுத்தப்பட்ட கலவரம் தான், போராட்டம் இல்லை, அது கலவரம், ஏற்படுத்தப்பட்ட கலவரம். அதுக்கு முக்கியமாக வந்து மொசாடு அண்டு சிஐஏ அவங்க வந்து உள்ளே இறங்கி எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் ஆரம்பித்தது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆரம்பித்தது வந்து எங்களுக்கு விலைவாசி ஏறி போச்சு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது. அப்புறம் ரெஜிம் சேஞ்சு, இவங்களை வந்து தூக்கி அடிக்கணும், அதுக்கப்புறம் அவரை கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பதிமூணாவது நாள் பதினாலாவது நாள் அந்த ரேஞ்சு வந்து இன்றைக்கி வந்து பதினாறாவது நாள், இன்றைக்கி பதினஞ்சு பதினாறு ஓகே இந்த மாதிரி வந்துருச்சா. இப்போ வந்து இவங்க என்ன பண்ணாங்க, இதை போராட்டத்தை வந்து கண்ணீர் புகை கொண்டு எல்லாம் போட்டு பார்த்தாங்க. கண்ணீர் புகை கொண்டு இவங்க போடும்போது புகை வரும், ஆனால் ஆள் சாவாங்களா? செத்தாங்க. என்ன காரணம்னா இவங்க கண்ணீர் போட புகை போடும்போது போராட்டக்காரன்னு சொல்லி பேரில் கலவரக்காரர்கள் இருந்தாங்கல்ல, அதாவது மொசாடோ ஆட்கள், அவங்க வந்து ஷூட் பண்ணாங்க.
அப்படி வந்து நிறைய மரணம் வந்து எப்படி வச்சு முப்பத்தஞ்சு பேர், நாற்பது பேர், ஐம்பது பேர் வந்தது. இன்றைக்கி அறநூறு, ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, அறநூறு பேர் பக்கம் வந்து அறநூறு ஐநூறுக்கு மேலே வந்துருச்சு.
கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலே சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற ஃபிகர் சொல்கிற கரெக்டான ஃபிகர் தான்.
ஆமாம், வந்துருச்சு. இப்போ இவ்வளோ இதில் வந்து எப்படின்னா இவங்களுக்கு என்ன ஒரு அதிர்ச்சி அப்படின்னா, நம்ம வந்து அடக்கிறதுக்காக கண்ணீர் புகை போடுறோம், ஷூட் பண்ணுறோம்.
சரி,
ஆனால் எதிரே வந்து ஷூட் ஷூட் பண்ணுறாங்க. அது வந்து போலீஸ்காரன்னு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேலே, அது என்ன சொல்ற, சில இதில் நூறு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. நூறு போலீஸ்காரங்க மேலே ஈரான் போலீஸ்காரங்க செத்துருக்காங்க.
அப்போது அந்த ரயட் குரூப்ஸ் வந்து திருப்பி அடிக்காங்க.
திருப்பி இல்லை, அவங்க வேணும்னு அவங்க அடிக்கிறாங்க, அவங்க அடிக்கிறாங்க.
ஆ அடிக்கிறாங்க
இவங்க வந்து எப்படின்னா தடுத்து பார்த்தாங்க, முடியலை. மாறி மாறி இதில் வந்து அறநூறு, மொத்தம் அறநூறு பேர் பக்கம் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க இந்த இதில்.
போலீஸ்,
போலீஸ் நூறு பேர் பக்கம், ஐநூறு பேர் பக்கம் பொதுமக்கள் அப்படின்னு.
பொதுமக்கள். பொதுமக்கள்னா அவங்க ரெண்டு விஷயமா சொல்கிறாங்க சார். ஒன்று ப்ரொட்டஸ்ட்டு, இன்னொன்று கல ரயட்டர்ஸ்.
ம் ரைட்டர்ஸ் இதில் வந்து ப்ரொட்டஸ்ட்டை வந்து ஒரு மாதிரி இப்போ ஒதுங்கிட்டாங்க. அப்புறம் ரைட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பயந்து போய் அடங்கியிருக்காங்க. இப்போ என்ன காரணம்னா, இவங்க வந்து ஒ- ஒரு சிட்டிலேருந்து ஒரு சிட்டி, அதாவது மொத்தம் வந்து இருபத்தி ஏழு ப்ராவின்ஸ், இருபத்தெட்டு ப்ராவின்ஸ், முப்பத்தொரு ப்ராவின்ஸ்ன்றதுல ஒரு நூற்றி பதினோரு, நூற்றி பத்து சிட்டிஸு, இரநூறு சிட்டிஸு, அப்புறம் சிறுசு பெருசுமா வந்து கிட்டத்தட்ட முந்நூறு சிட்டி, சின்ன சிறுநகர பெருநகரம் வரைக்கும் பரவுனது வந்து முந்நூறு சிட்டிஸ்க்கு மேலே பரவுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா. அதில் என்ன நடந்துச்சு, இவங்க வந்து முதல்ல என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் இறந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரம் பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆயிரத்தி இரநூறு பேர் சொன்னாங்க, அப்புறம் ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க வந்து கலவரக்காரர்களை அரெஸ்ட் பண்ணவுடைய எண்ணிக்கை என்னன்னா பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலே, பத்தாயிரத்துக்கு மேலே பன்னெண்டாயிரம் பேர் அடுத்து அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
பன்னெண்டாயிரம் பேர். அப்போனா சார் ஒரு சின்ன கேள்வி சார், எனக்கு தெரிகிறதுக்காக கேட்குறேன். அப்போனா அதில் நிறைய மொசாத் உளவாளிகள் இருப்பாங்களோ?
மொசாத் உளவாளி தான் பெரும்பாலும்.
அப்படியா?
ஆமாம், அது வந்து எப்படின்னா ஆஹ், ஈரானோட நேஷனல் தான்.
சரி
ஆனால் மொசாத் உளவாளிகள் அவங்க வந்து யார் யார் எதில் எப்படி பிடிக்கிறாங்கன்னா, இவங்க வந்து இடையில திடீர்னு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இன்டர்நெட்டை டவுன் பண்ணாங்க, கட் பண்ணாங்க, ஃபோன் வந்து கட் பண்ணாங்க.
சரி சரி சரி.
அப்போது ஃபோன் பேச முடியாது, இன்டர் இன்டர்நெட் அனுப்ப முடியாது, இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி வெளியே உலகத்துக்கு சொல்ல முடியாது அப்படின்னு வந்த உடனே என்னாச்சு, உடனே வந்து ஸ்டார் லிங்க் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எலான் மஸ்கோட ஸ்டார் லிங்க் ஆன் பண்ணாங்க.
அமெரிக்காவுடைய நிறுவனம்னு வைங்களேன்.
ஆமாம், அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனி மனிதரோட நிறுவனம் அது எலான் மஸ்க்கு.
அல்ல, அதான் எலான் மஸ்க் அமெரிக்காவுடைய ஆள் தான்.
ஆமாம், அப்போ அது கொடுத்த உடனே என்னாச்சுன்னா, உலகத்தில் இதுக்கு முன்னாடி என்ன பேச்சுன்னா, இந்த ஸ்டார் லிங்க் வந்து ஆன் பண்ணி விட்டாங்கன்னா யாராலையும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஓ,
அதான் விஷயம் வந்து அதான், யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்றத என்னாச்சு, முதல்ல என்ன பண்ணாங்க, இந்த ஸ்டார் லிங்க் வந்து யார் கையிலெல்லாம் இருக்குன்னு வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட்டை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார் லிங்கை வந்து ஜாமர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அது சைனாவுடைய ஜாமரா?
சைனா ரஷ்யா ரெண்டு பேரும், சைனாவும் ரஷ்யாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களுக்கு வந்து மிலிட்ரிக்கு வந்து ஜாமர் கொடுத்ததை அதை வந்து எலான் மஸ்கோட ஸ்டார் லிங்க் வந்து ஜாம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஜாம் ஆயிடுச்சு.
சைனாவா ரஷ்யாவா? ரெண்டு பேருமே. ஆயிட்டு
அப்போது அங்கே என்னென்னா வல்லவனுக்கு வல்லவன் உண்டு. நீ வந்து ரொம்ப பெரிய பிஸ்தா நினைச்சேன்னா பிஸ்தாவுக்கெல்லாம் இன்னொரு பிஸ்தா ஒருத்தன் உண்டு.
ஒன்றும் இல்லையே.
நீ வந்து ஆமாம், இப்போ நீ வந்து அதை வந்து கொண்டு வந்து ஸ்டார்லிங்க்கு உலகத்தில் யாராலையும் வந்து நீ நிறுத்தவே முடியாது அப்படின்னா அப்படித்தான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ரஷ்யாவில் வந்து அவங்க பண்ணும்போது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையிலையும் ஸ்டார்லிங்க் தான் வந்து நிறைய இந்த வேலையெல்லாம் மூணா மூணாந்திர வேலையெல்லாம் பார்த்தாங்க.
அது இயற்கை அப்படிதானே சார்?
இப்போ இங்கேயும் வந்து அதே இதை கொண்டு வந்தாங்க, ஜாம் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன போச்சு, ஏகப்பட்டவர் பன்னெண்டாயிரம் பேர் பக்கத்தில் வந்து பிடிச்சதுனால அங்கே வந்து கலவரக்காரர்கள் வந்து குறைஞ்சிட்டாங்க, பயந்துட்டாங்க. போராட்டக்காரர்கள் வந்து எதுக்காக போராடுறோம் அப்படின்னு வந்து தணிஞ்சிருச்சு. ஸோ ஈரானோடது வந்து இப்போது தணிஞ்சிருச்சா? ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம்,
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா கலவரம் முழுமையாக மட்டுப்படுத்தப்பட்டு விட்டது.
முழுமை இல்லை இல்லை இன்னும் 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 கலவரம் இருக்கு இருக்கு.
முழுமை கொஞ்சம் கொஞ்சம்
அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் கூடி கடைகள்லாம் உடைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, பேங்க்கு அது கவர்மெண்ட் ஆஃபீஸில் உடைக்கிறாங்க அப்படின்னா உடைச்ச வரைக்கும் எவரெல்லாம் உடைச்சாலும் அங்கெல்லாம் கரெக்டாக பிடிச்சி போலீஸ்காரன் டீடைன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஒரு லட்சம் பேர் இருந்த இடத்துல வந்து பத்தாயிரம் பேர் இருப்பாங்க.
பத்தாயிரம் தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிச்சு.
ஆமாம், என்ன குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு. எப்பவுமே நம்ம
அப்ப இந்த பத்தாயிரத்தையும் நீ இருக்கிறதே அடைக்கிறவங்களே.
இந்த பத்தாயிரம் நாளைக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆமாம், ஆனால் அவங்களுக்கான வறுமை, அவங்களுக்கான பிரச்சனை, அவங்களுக்கு உணவு ஒழுங்காக கிடைக்கல, கடையில் அடைப்பு, இயந் அது அரசு இயந்திரம் ஓடலை, அது போக வந்து வேலை வாய்ப்பு இல்லை, என்ன வேலை எல்லாமே வந்து லாக் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த பிரச்சனைலாம் இருக்குது. அந்த பிரச்சனை வந்து இன்னும் சில வாரங்களில் சரிப்படுத்தப்படும். அல்லது இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சொன்னது, ஈரான் வந்து வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அது அமெரிக்காவின் தோல்வி, அமெரிக்கா வெற்றி அடைஞ்சுன்னா ஈரானின் தோல்வி. இப்போது அமெரிக்கா வந்து தோல்வி அடையிறதை விரும்ப மாட்டாங்க. அப்போ ஈரான் வந்து கலவரத்தை அடக்கிட்டாங்கன்னா அடுத்து அமெரிக்கா நேரடியாக யுத்தத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது,
அமெரிக்கா எப்படி வந்துட்டு இருக்கு?
வாய்ப்பு இருக்குது. அது ஆக்சுவலாக முந்தா நாள் நைட்டே வந்து அடிக்க போகிறதா சொன்னாங்க, நேற்று நைட்டு அடிக்க போகிறதா சொன்னாங்க.
சரி
ஆனால் இன்னும் வரலை. அதனால் ஏன் வரலைன்னா இப்போ வந்து அந்த அமெரிக்கா கொதிநிலைக்கு போயிடலாம். இப்போ ஈரானோட நிலைமை இது இப்போ கட்டுப்பாட்டில் இருக்குது.
சரி, ஈரானா முடிச்சிட்டீங்க.
ஆமாம்,
இந்த இதுதான் இன்னைக்குள்ள எக்ஸிஸ்டிங் கிரைசிஸ், இப்போ போயிட்டு இருக்கிற பிரச்சனைகள்.
எக்ஸிஸ்டிங் ஈரானில் இப்போ இந்த கொதிநிலை வந்து ஈரான் வந்து கொதிநிலை இருந்தது, அமெரிக்கா வந்து வேடிக்கை பார்த்துட்டு ஃபியூல் ஊற்றிட்டு இருந்தாங்க. இப்போ ஈரானோட கொதிநிலை அப்படி அடங்கிருச்சு. அமெரிக்கா இருக்கு இல்லையா, அது உள்ளுக்குள்ள அங்கே கொதிநிலை என்னென்னா ட்ரம்ப் வந்து ஏற்கனவே பேசியிருக்கோம், வெனிசுலாவில் அங்கே போய் அதிபரை கடத்திட்டு போனார். நேற்று வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணார். என்னென்னா வெனிசுலாவுக்கு நான் தான் பிரசிடென்ட், அதிபர்.
அதிபர்
ஆக்டிங் பிரசிடென்ட் யார் அப்படின்னா அந்த ஒரு லேடி, அவங்க வந்து ஆக்டிங்கா, ஓகே, இவர் வந்து பிரசிடென்ட்டா.
இவருடைய தலைமையில தான் ஆட்சி நடக்குது.
இப்போ ரொம்ப சிம்பிள், நம்ம வந்து இந்தியாவில் மோடி வந்து பங்களாதேஷோட பிரசிடென்ட்டு, ஓகே, அங்கே இருக்கிற யூனுஸ் வந்து ஆக்டிங் பிரசிடென்ட்டுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
அப்படிதான்.
ஆமாம், இல்லை நம்ம ஸ்ரீலங்கா எடுத்துக்குவோம்.
அப்ப இல்லை, அப்ப நான் வந்து அதிகாரம் இருக்கு, பணபலம் இருக்கு, ஆயுதம் இருக்கு, எதுவும் செய்வேன் அப்படிங்கிறத சொல்றேன்.
நமக்கு முன்னாடி சினிமாக்கள் எண்பதுகளில் சினிமாக்கள்லாம் காமிச்சிருப்பாங்க, ஒரு மிகப்பெரிய ரவுடி கூட்டமாக இருப்பாங்க. எப்போ இந்த இடம் என்னோட இடம், இதுலேருந்து இன்னைக்குலேருந்து இந்த பத்து ஏக்கர் என்னோடது, நீங்கள்லாம் இப்போ வந்து இப்போ ஓனர் கிடையாது, வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் பிடிச்சி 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 வச்சு ரவுடித்தனம் பண்ணாங்களோ அந்த உலக ரவுடி வந்து அமெரிக்கா. ஓகே, அப்போ என்ன போச்சு, அங்கே பிடிச்ச உடனே அங்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து அவனோட சொந்த கட்சியில் சலசலப்பு வந்துருச்சு, எதிர்கட்சி பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டான்னா அடுத்து வந்து கிரீன்லாண்டு வந்து நான் கைப்பற்ற போகிறேன், அங்கே வந்து போ போரிட போகிறேன், அப்புறம் ஈரானில் வந்து படையை அனுப்பி நேரடியாக வந்து போரிட போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்ததுனால என்ன போச்சு, அங்கே பார்லிமெண்ட்டை கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இனிமே நீ வந்து ஓ இஷ்டத்துக்கு வந்து எந்த போரையும் ஆரம்பிக்கக்கூடாது, அதுக்கு பார்லிமெண்ட்டோட ஒப்புதல் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க.
அமெரிக்காவில் செனட்
அமெரிக்காவில் செனட் வந்து ட்ரம்ப். இப்போ என்ன போச்சு, ட்ரம்ப் வந்து அவர் இஷ்டத்துக்கு ஆட முடியாது அப்படின்னு வந்துருச்சா. இப்போ மதுரா வந்து என்ன பண்ணுறது, இன்னும் கண்டினியூஸாக வந்து ஜெயிலில் வச்சுருக்கதா அது என்ன பண்ணுறது? இப்போ வந்து இங்கே ரஷ்யா, சைனா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப டீப்பாக போகிறாங்க வெனிசுலா சம்மந்தப்பட்டு. அப்புறம் கியூபா, கியூபாட்டை வந்து இப்போ பேரம் பேசியிருக்கேன். ஏன்னா ஏன்னா கியூபாவுக்கு வந்து ரெகுலராக வந்து ஆயில் போனது வெனிசுலாலேருந்தும் பிரேசிலேருந்தும் இதுலேருந்து போனது.
ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சாயிரம் பேர் போயிடும்.
ஒரு லட்சம் பேரில் அவங்க சொன்னது. ஆமாம், அதான் ஒரு லட்சம்.
பரவாயில்ல, அதான் ஒரு லட்சமா அறுபது
அப்புறம் இங்கேருந்து இருபதாயிரம் பேரில், அப்புறம் ஏழாயிரத்தி ஐநூறு பேரில் வந்து இருபதாயிரம் பேர்ல வந்து பிரேசிலேருந்து, இதில் ரஷ்யாவிலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு பேரில் அப்படின்னு டெய்லி அங்கே ரெகுலராக போனது கியூபாவில். இப்போ கியூபா வந்து அங்கே பிரச்சனை கொண்டு வந்தாங்கன்னா அப்போ வந்து எப்படின்னா சுற்றியே பிரச்சனை உரண்டை இழுத்து. ஆமாம், இங்கே மட்டும் இல்லை, உலக அளவில் உரண்டை இழுத்து என்ன பண்ணுறது? இப்போது ஈரான் வந்து அங்கே கலவரத்தை அடக்கின உடனே அங்கே கொதிநிலை ஜாஸ்தியாயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஈரான் அடக்கலை, அமெரிக்காவில் அமெரிக்காவில் முக்கியமாக ட்ரம்புக்கு.
எங்க அமெரிக்காவில். ஆ சரி,
ஓகே, அப்போ அங்கே ட்ரம்புக்கு கொதிநிலை ஜாஸ்தி ஆச்சுன்னா கிட்டத்தட்ட அதை அதுக்கு ஈக்குவலான கொதிநிலை வந்து நெதன்யாவுக்கு, ஏன்னா இஸ்ரேலுக்கு.
இங்க இஸ்ரேல்.
ஏன்னா அமெரிக்கா ஸ்ட்ராங்காக இருந்து அவங்க வந்து கட்டுப்பா கட்டுப்படுத்த முடிஞ்சால் தான் இஸ்ரேல் வந்து அவன் வந்து இங்கெல்லாம் கட்டுப்படுத்த முடியும், அவனை பார்த்து பயப்படுவாங்க. இப்போது ஈரான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு அப்படின்னா இஸ்ரேல் வந்து போட்டு தள்ளிடுவாங்க. அப்போ பிரச்சனை என்னென்னா இஸ்ரேல் அடித்தான்னா அமெரிக்கா அடித்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை வந்து கொதிநிலை வந்து நெதன்யாவுக்கும் ட்ரம்புக்கும் கொதிநிலை வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, முக்கியமான விஷயம் நீங்க பேசுனதுலேயே தான் நான் கேட்குறேன். இப்போ நீங்க சொன்னீங்க செனட் சபையில மொத்தம் நூறு உரு உறுப்பினர்கள், அதில் ஐம்பத்தி மூணு வாக்கு அவருக்கு எதிராக விழுந்துச்சு.
ம் ட்ரம்புக்கு எதிராக வந்துச்சு.
யாருக்கு?
ஏன்னா சொ சொந்த கட்சிக்காரனே வந்து ஏழு பேர் அஞ்சு பேர்.
நாற்பத்தி அஞ்சு பேர், ஏழு பேர் டெமோக்ராட்ஸு ஒரு ஐம்பது நாற்பத்தி ஏழு அவர் இப்படி வாங்கினாங்கன்னு வைங்களேன்.
ஆமாம். ம்
இப்போ இவர் வந்து தாக்குவேன் தாக்குவேன்னு சொல்றாரு ஈரானை.
ஆ
இப்போ நேற்று ஸ்டீவ் விட்காஃப் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, அது ஒரு பக்கம் போகட்டு.
ம் ஆமாம். ஆ
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அவர் சுயாதீனமான முடிவில்
ம்
இனி ஈரானை தாக்க முடியுமா?
இல்லை, அங்கே ஒப்புதல் வாங்கணும்.
நான் அதான் கேட்குறேன், அங்குள்ள பார்லிமெண்ட்ல ஒப்புதல் வாங்கிட்டு நீங்கள் தான் சொன்னீங்க.
இப்போ தா இப்போ தாக்க முடியாது. ஆமாம்,
இப்போ அவர் நினைச்சாலும் இங்கே தாக்க முடியாதுல்ல, அங்கே ஒப்புதல் கொடுத்ததெல்லாம் தாக்குவாங்க.
கண்டிப்பாக அங்கே ஒப்புதல் கொடுக்கறது இருக்கு இல்லையா, அது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை.
அதுதான் கேட்குறேன், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏன்னா என்னன்னா இப்போ வந்து அந்த எதிர்கட்சியாக இருக்கட்டும், அந்த அவங்களுடைய சொந்த கட்சியாக இருக்கட்டுமே, அந்த கட்சியில் இருக்க உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே வந்து எப்படின்னா இவர் இஷ்டத்துக்கு போய் தாக்கிட்டு வந்தாருன்னா நாளைக்கு ஏற்கனவே உள்ள பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க அமெரிக்காவில். நீங்கள் வந்து இப்படி கணக்கு பண்ணுவோம், நமக்கு வந்து அமெரிக்கா ஒரு மிக பளபளப்பான சிட்டி, நியூயார்க்காக இருக்கட்டும், வாஷிங்டனாக இருக்கட்டும், லாஸ் ஏஞ்சலிஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பளபளப்பாக இருக்கு இல்லையா? அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டாக ஆப்போசிட்டாக பிச்சை எடுக்கக்கூடிய கூட்டம் நிறையா இருக்காங்க இருக்குது.
அங்கே இருக்காங்க.
அப்போ நம்ம வந்து எப்படின்னா ஒரு பக்கம் வந்து சென்னை சிட்டியை பார்க்குறோம், இன்னொரு பக்கம் பீகார் ஒரிசாவில் வந்து ஒரு ரிமோட் வில்லேஜை பார்க்குறோம். அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? ஏன் வந்து நம்ம தமிழ்நாடு வில்லேஜ் சொல்லணும்னா தமிழ்நாடு வில்லேஜும் ஓரளவு நல்லா தான் இருக்குது இப்போ எல்லா இடத்தும்.
தமிழ்நாடு ரொம்ப டாப்பு
அதாவது சி சென்னை சிட்டி மாதிரி பளபளப்பாக இல்லைன்னா கூட தமிழ்நாடோட வில்லேஜ் இருக்கு இல்லையா?
சார். இப்போ நீங்கள் தென்பகுதி இருக்குல்ல, தென்பகுதியில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஓடுற கார் எல்லாம் அங்கே ஓடும்.
ஆ ஆ இருக்கு. நான் வந்து இப்போ சமயத்தில் என்ன ஊர் ஊராக போயிட்டு வரேனே.
எங்க நீங்கள் தென்பகுதியை சார்ந்தவர் தான், திருநெல்வேலி தூத்துக்குடியில் பார்க்க.
ஆமாம், இல்லை இன்னொன்று இப்போ இப்போ ஊர் ஊராக நான் வந்து இதுக்காக இந்த அரசியலுக்காக போயிட்டு வரேன்ல, போனால் கிராமங்களில் வந்து என்னென்னா இந்த மாதிரி சாலை வசதி வந்து பெட்டராக தான் இருக்குது க கம்பேர் பண்ணால்.
ஆ சரி
நம்ம சொல்கிறது சென்னை சிட்டியவும் பீகார் ஒரிசாவில் இருக்கிற ரிமோட் வில்லேஜையும் ஓகே, அது மாதிரி ஒரு ரூரல் அப்படிங்கிறதையும் அன்டெவலப்டு ரூரலையும் கம்பேர் பண்ணி எப்படியோ அது மாதிரி அமெரிக்காவில் இருக்குது.
சரி,
அமெரிக்காவில் நிறையா இருக்குது, வறுமை நிறையா இருக்குது.
அமெரிக்காவில் வறுமை நிறைய இருக்கு.
அவங்க கையில் துப்பாக்கி இருக்குது. அவன் என்ன பண்ணுறான்னா பெரிய பெரிய ஆட்கள் அங்கே காரில் போகும்போது அங்கே வந்து ஷூட் பண்ணுறதோ அல்லது மிரட்டுறதோ இது வந்து அது கன் பாயிண்டில் கொள்ளையடிக்கிறது நிறையா நடக்குது.
சூப்பர்.
இதெல்லாம் நடக்கும்போது அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே ஒவ்வொரு மாகாணத்திலையும் அதை ஆட்சி பண்ணுறவங்களுக்கு அந்த ஒரு பொறுப்பு இருக்குல்ல. அப்போது இங்கே மேலே உட்காந்துட்டு நீ இந்த ஆட்டம் போட்டேன்னா இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோம், நாளைக்கு மக்கள்கிட்ட போய் எப்படி பார்க்கறது பேசுறது?
ஐம்பது ஸ்டேட் இருக்குங்க, ஐம்பது ஸ்டேட் இருக்கு.
ஆமாம், மொத்தம் கரெக்டாக ஐம்பது ஸ்டேட்டு. அது ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டாக தான் வந்து கனடாவை கேட்டாங்க.
கனடா
ஸோ அப்போது என்ன பிரச்சனைன்னா இவங்க வந்து இதுக்கு எதிராகிட்டாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட நாளைக்கு பேசணும், நாளைக்கு வந்து எப்படி பார்த்தாலும் வந்து ஓட்டு வாங்கணும், அங்கேயும் அதானே. அப்போ நீ வந்து இந்த நாலு வருஷத்தில் ஒரு வருஷம் முடிஞ்சு இன்னும் மூணு வருஷம் கழிச்சு நீ நீ போயிடுவ. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து இவருக்கு எதிராக, ட்ரம்ப்புக்கு எதிராக இம்பீச்மெண்ட்டுக்கு வந்து பேசி பேசிகிட்டு இருக்காங்க.
Very good, correct.
இவருக்கு எதிராக இவர் இதே மாதிரி போய்கிட்டு இருந்தால் அமெரிக்கா வந்து பிச்சை எடுக்க வேண்டியதுதான்.
இப்போ இந்த இம்பீச்மெண்ட்டை பற்றி சொன்னோன்னு ஏன் வருது, அடுத்து வந்து இவருக்கு எதிராக வந்து அவரே சொல்லியிருக்காரு, அவர் ஒன் தேர்ட் எடுக்கலைன்னா தோற்று போயிடுவார், அதில் நான் தோற்றுருவேன், என்னை நீக்கிடுவாங்கன்னு வேறு அவர் சொல்கிறார்.
ஆமாம் சொல்லு. ஆமாம் ஆமாம்.
அவர் சொன்னதாக செய்தி வந்துட்டு.
எப்படின்னா அவருக்கு அவர் எப்படின்னா எதையும் வந்து மறைச்சி வைக்கிறது இல்லை, எதை பண்ணாலும் ஓப்பனாக பட்டாருன்னு அப்படி பேசிடுறது.
சரி பேசுகிறார்.
ஆமாம், நான் தான் வந்து உலக போர் எட்டு போரை நிறுத்தினேன், எனக்கு வந்து நோபல் பரிசு கொடுங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து நோபல் பரிசு வாங்கின அந்த வெனிசுலா அந்த அம்மா வந்து நான் கொடுக்குறேன், அப்புறம் ஓகே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு பேச.
அது எதுக்கு சார்? அன்னைக்கு இத்தாலியுடைய அம்மா லேடியை பார்த்து எவ்வளோ அழகாக இருக்கா, ஏன் சிகரெட் கொடுக்குற அப்படின்னு கேட்டு ஏ பொது மேடையில் எல்லாருக்கும் ஒரு மாதிரி.
ஆ அது அப்போ இல்லை, அவர் வந்து அது அவருக்கு இப்போ தனி ரூமு பொது மேடை எல்லாம் கிடையாது. அவர் வந்து எப்படின்னா சொல்லப்போனால் இந்த வார்த்தை வந்து கொஞ்சம் கடினமாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு மனநிலை நூறு சதவீதம் கரெக்டாக இல்லாத உலகத்தை ஆட்டி படைக்கக்கூட ஒரு அதிபர்
அது நீங்க சொல்லலை, அமெரிக்காவிலே அந்த குரல் தான் வந்திருக்கு.
இருக்கு, எல்லாருக்கும் இருக்கும். பட் நம்ம சொல்றது வந்து
நீங்க சொல்லலை, மனநிலை இன்ஸ்டபிலிட்டி,
அதை வந்து அவரை வந்து ஸ்டேபிளாக இல்லை.
ஸ்டேபிளா இல்லை அவர்.
ஏன்னா ஒன்று பேசுவார், காலைல ஒன்று பேசுவார், சாயந்தரம் ஒன்று பேசுவார், மறுநாள் வேற மாதிரி பேசுவார். இதெல்லாம் நடக்குது. அதனால் அவர் வந்து ம மனநிலை வந்து பரிசோதிக்கணும் அப்படின்ற இடத்துக்கு வந்து அவர் இருக்கார்.
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கறது, ஈரானுடைய கலவரம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஆனால் பெரிய அளவுக்கு இருப்பதையும் அவங்க கட்டுப்படுத்திடுவாங்க.
ம் பெரிய அளவுக்கு ம் ஆமாம்,
ஆனால் இப்போ அமெரிக்கா வந்து நேற்று சொல்றாரு, ஏன் கூட பேச்சுவார்த்தை நடத்து நடத்த வேண்டும் என கேட்டார்கள்.
ஆ
யார் கேட்டாங்களா? ஈரான் கேட்டாங்களாம்.
நெரேட்டிவ் செட் பண்ணுறது.
அப்படி அவங்க கேட்கவே மாட்டாங்க.
அவங்க வந்து கே அது அதையும் ஆப்போசிட் பண்ண நாங்களே யார்ட்டையுமே கேட்கல அப்படின்னு அங்கே இருக்க வெளியுறவுத்துறை அப்பாஸ் அராக்கி ஆராய்ச்சி வந்து அவர் சொல்லிட்டாரு.
ஆ அப்பாஸ் அராகச்சி. அப்ப இவ இவ இவரா பொய் சொல்றாரு, நரேட்டிவ்.
நாங்கள் நெரேட்டிவ் செட் பண்ணுறது. ஏன்னா அந்த மக்களுக்கு இந்த பாருங்கப்பா நான் வந்து போரிட போறேன்னு சொன்னேன், ஆனால் என்கிட்ட பேச்சுவார்த்தையை கெஞ்சுறாங்க,
இது எப்படின்னா கீழே விழுந்து மீசையில மண் விட்டார்.
மண் ஓட்டலை அப்படிங்கிறது தான்.
சரி,
அது அவருக்கு வேற வழி இல்லை. தான் தன் இருப்பை வந்து எப்படியாவது தக்க வைக்கணும், பெருசாக வந்து பேசுபொருள் ஆகிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ நீங்க சொல்றதுக்கு நான் நிறைவு கருத்தா கேட்கறது, இதுவரைக்கும் இல்லாம சீனா என்னுடைய படைகளை அனுப்புவேன்னு முத முதல்ல சொல்லிட்டான்.
ம் ஓகே, ஆமாம்.
என்னுடைய டெக்னாலஜி, டெக்னிக்கல் டெக்னோக்ராட்ஸ் எல்லாமே கொடுப்பேன்.
ம்
அமெரிக்கா செய்வது பெரிய தவறுன்னு நேரடியாக சீனா சொல்லிட்டாங்க.
நேற்று நான் வந்து இதை வந்து நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து சொன்னேன், சீனா வந்து அனுப்ப போகிறாங்கன்னா. ஆனால் அன்னைக்கு வந்து அஃபீஷியலில் வந்து வரலை, இப்போ வந்துருச்சு.
இப்போ வந்துச்சு. புட்டின் என்ன சொல்லிட்டாருன்னா, உச்சபட்ச தலைவர் என்கிட்ட கேட்டா அணு ஆயுதத்தை கொடுப்பேன்ட்டார்
ஆமாம், கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க.
சொல்லி open statement, is not a speculation.
ஆமாம் ஆமாம்
He made a statements disclosed publicly, வெளிப்படையா.
ம்
இப்படிப்பட்ட நேரத்தில் இவங்க கலவரத்தை அடக்கிட்டாங்க.
ஆமாம்
இந்த கலவரத்தில் ஒரு மசூதி எரிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்
அது ஷியா மசூதி இல்லை, சுன்னா முஸ்லீம் மசூதி.
ஓகே.
அப்போ கடைசியில் பிடிச்ச யாருன்னு பார்த்தா இந்தியாவில் உள்ளவங்க.
ஓ, அந்த செய்தி வந்து நான் இன்னும் எனக்கு வரல.
கேள்வியாக தான் வைக்கிறேன்.
அதான் அதான் ஓகே.
அதில் யாருன்னா இந்தியாவில் உள்ளவங்களுக்கு இவங்க தூண்டி விட்டு தான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு.
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ எல்லாரையும் பிடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், இப்போ அப்பர் ஹேண்ட் ஆகுது. இப்போ அடுத்து என்ன நடக்கும்? ஈரான் என்ன செய்ய போகிறாங்க?
ஈரான் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அமைதியாக எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு அடுத்து வந்து அணு ஆயுத சோதனைக்கு வந்து தயாராகிடுவாங்க.
சரி, அப்போ அமெரிக்கா அடிக்க முடியாது.
அமெரிக்கா அடிக்கவே முடியாது, இவன் திருப்பி அடிக்க முடியாது. சி இவன் இவன் வந்து இஸ்ரேல்
ஆனால் அங்கே வந்து இப்போ பார்லிமெண்ட்ல பெர்மிஷன் கிடைக்காது.
இல்லை பெர்மிஷன் கிடைக்காது. அதை அதை மீறி வந்து உத்தரவு போட்டாலும் அவங்க வந்து உத்தரவு எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பார்லிமெண்ட் பெர்மிஷன் வந்தால் தான் அங்கே வந்து உத்தரவு செல்லும். அமெரிக்கா அடிக்க முடியாது. அதே நேரத்தில் அமெரிக்கா அடிக்கலைங்கிறதுக்காக இவங்க வந்து இஸ்ரேலை வந்து சண்டை போட மாட்டாங்க. ஏற்கனவே எப்போவுமே ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா சைலண்டாக என்ன வந்தாலும் நடந்தாலும் தன்னோட இலக்கு என்ன, அணு ஆயுத சோதனை, அதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
அதை பண்ணுவாங்க. இஸ்ரேலே அடிக்க மாட்டாங்கிறீங்க.
அடிக்க மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க.
அடிக்க மாட்டாங்க. இப்போ அவங்களுக்குள்ள கிரைசிஸ் சரி பண்ணுவாங்க.
இஸ்ரேல் அடித்தாங்கன்னா ஈரான் வந்து இன்னும் நாசமாக போயிடும்.
ஆ
ஏன்னா ஏற்கனவே பெரிய அளவுக்கு வந்து அடி வாங்கியிருக்காங்க.
ப்ராப்ளம்
அது ஈரான் எவ்வளோ அடி வாங்கியிருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலாக அல்லது அதை விட அதிகமாக வந்து இஸ்ரேலும் அடி வாங்கியிருக்காங்க. இப்போ இஸ்ரேலும் படார இறங்கி வந்து அடிக்க வர மாட்டாங்க, மிரட்டிகிட்டே இருப்பாங்க.
இல்லை, இஸ்ரேல் அப்போ வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
அதான்
அமெரிக்கா என்ன செய்தோ அதுதான் நாங்கள் செய்வோன்ட்டாங்க.
இல்லை, இஸ்ரேல் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா நாங்கள் வருவோம் அம்மா.
நேற்று வந்துட்டு
அதாவது அந்த களம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிட்டே வரும்போது என்ன வந்து உனக்கு வந்து விவரம் தெரியலப்பா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் உள்ள டீட்டெயில் படிக்க படிக்க நிறைய வந்து அங்கங்கே நிறைய பார்ப்போம்ல, பார்க்கும்போது வெஸ்டர்ன் இது ஒரு மாதிரி இருக்கும், இஸ்ரேல் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து டெஹரான் டைம்ஸ்லேருந்து ஆரம்பித்து அல் ஜசீராலேருந்து அப்புறம் எல்லா இடமும் படிக்கும்போது ஓ இதெல்லாம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கோ அப்படின்னு தோணுச்சு இல்லையா? அது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா இஸ்ரேல் வந்து அடங்கிட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து வாலாட்டினாங்கன்னா இஸ்ரேல் வந்து ஈரான் வந்து நேரடி அடிக்க வேண்டியதில்லை, இவன் ஹவுத்திஸ் போதும். அதனால ஹவுத்திஸ் வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ ஓவரால் என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது தான். உலகம் வந்து யூனிபோலார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஓகே, ஒரு சிங்கிள் முனையம், அவன் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறான் இருக்குல்ல.
மல்டி போலார் இல்லை,
இது வந்து பைப்போலாராக வர, பைப்போலார் அல்லது ட்ரைபோலார்.
பைபோலார், ட்ரைபோலார்.
ஆமாம், பைப்போலாருங்கிறது என்னென்னா அமெரிக்கா வச்சு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், நேட்டோ இந்த இது மாதிரி western countries and Israel, Australia இந்த மாதிரிலாம் வந்துடும், ஜப்பான் அது சேர்ந்துடும். இதை விட்டாச்சுன்னா இங்கே வந்து ரஷ்யா அல்லது சைனா பேஸ் பண்ணி இந்தியா இது மிடில் ஈஸ்ட் எல்லாம் சேர்ந்து வந்துடும். மிடில் ஈஸ்ட் அநேகமாக அங்கே அமெரிக்கா கூட இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பைப்போலாராக மாறிச்சுன்னா எனி டைம் வந்து அரபு நாடு பூரா வந்து மிடில் ஈஸ்ட் எல்லாமே வந்து இங்கே வந்து எந்த பக்கம் சேர்ந்துடும், பிரிக்ஸில் பிரிக்ஸில் பிரிக்ஸ் அவங்க வந்து எப்படின்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு இதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து எந்திரிச்சு வருவாங்க.
எந்த பக்கம்? ஓ, பிரிக்ஸ் கூட்டமைப்பு
இது வரைக்கும் அடக்கி வச்சுருந்தாங்க. இந்தியா வந்து ஐநூறு பர்சன்ட் வந்து டாரிஃப் போடுவேன் வரி போடுவேன் மிரட்டினாங்கல்ல, சைனா மிரட்டினாங்கல்ல. இப்போ அந்த மிரட்டல்லாம் இதுக்கப்புறம் வந்து மொத்த அரசியல் சதுரங்கத்தில் வந்து காய் நகர்த்தல் பயங்கர வேகமாக வே விறுவிறுப்பாக வேறு மாதிரி இருக்கும். என்ன ஆகும்னா அமெரிக்கா வந்து ஏற்கனவே நம்ம நேற்று வந்து நம்ம இதில் சொல்லியிருந்தேன், என்னோட சேனலில் சொல்லியிருந்தேன் என்னென்னா அவன் வந்து டெய்லி ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலர் வட்டி கட்டுறாங்க. டெய்லி யூஎஸ் டாலர் பதினெட்டாயிரம் கோடி ரூபா அமெரிக்கா வந்து வட்டி கட்டுறாங்க டெய்லி.
டெய்லி ரெண்டு பில்லியன் வரி டெய்லி.
அதாவது ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நூ நூற்றி பத்து லட்சம் கோடி வட்டி கட்டுறாங்க.
ஒரு trillion,
One point two two trillion trillion fund கட்டுறாங்க.
trillion trillion.
அதாவது இந்தியாவோட ரெண்டு ரெண்டே கால் வருஷத்தோட பட்ஜெட்டு அவன் வந்து வட்டி கட்டுறாங்க வருஷத்துக்கு முப்பத்தி எட்டு புள்ளி நாலு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர்.
ஏன்னா அவனுக்கு மூவாயிரத்தி அறுநூறு ட்ரில்லியன் கடன் இருக்கு.
மூவாயிரத்தி ஐநூற்றி சுச்சா மூவாயிரத்தி அறநூறு லட்சம் கோடி கடன் இருக்கு.
லட்சம் கோடி லட்சம் கோடி முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் குரோர் நாலு இப்போ கூடி இருக்கு.
முப்பத்தி எட்டு புள்ளி நாலு ஆமாம் கூடி இருக்கு.
கரெக்ட்.
அப்போ இவங்களோடது எப்படின்னா கடனை வாங்கி வாங்கி மக்கள் நலத்திட்டத்துக்கு ஒன்றுமே பண்ணலை, பயங்கர ஆபத்து.
இது இது என்னைக்குமே ஆபத்து தானே.
அது எப் இந்த வேக்கம் வெடி வெடிச்சிடும்.
அமெரிக்கா அமெரிக்கா வெடிச்சிடும்.
ஆமாம், அதனால அமெரிக்கா வந்து டேஞ்சர் ஜோனில் உட்காந்துருக்கு.
ரொம்ப டேஞ்சராக இருக்கு.
அதை வந்து சரிப்படுத்துறதுக்காகத்தான் வெனிசுலா இது உலகத்தில் மொத்த ஆயிலை கட்டுப்படுத்தணும்னு சொல்லி எல்லாம் வர்றது.
ஆ
அது வந்து நடக்காது அப்படிங்கிறதுக்கு இப்போ வந்து ஈரானோட கட்டுப்படுத்துறதுல இது வந்து எப்படின்னா ஈரானோட கலவரம் கட்டுப்படுத்திட்டாங்க அப்படின்னு இல்லை, இந்த ஒரு இதை வச்சு இஸ்ரேல் பணியும் அமெரிக்கா பணியும் இவங்க எந்திரிப்பாங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்பு நல்லா வரும். இந்தியாவுக்கு என்ன பண்ணால் ஒழுங்காக ஆயில் கிடைக்கும். இனிமேல் வந்து இந்தியா ருப்பியில் ட்ரேட் பண்ணுவோம். தொண்ணூற்றி ஒரு ரூபா தொண்ணூறுரூவா தொண்ணூற்றி தொண்ணூறுரூவா ஐம்பது காசு இருக்கக்கூடிய அந்த டாலர் வேல்யூ இருக்கு இல்லையா, இனி வந்து எழுபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து சேரும்.
டிக்ளைன்.
எல்லாமே நடக்கும். ஆனால் அந்த டாலர் என்னத்தை குறைஞ்சி குறைஞ்சி வந்தாலுமே நம்ம இந்திய மக்களுக்கு வந்து நன்மை பயக்குமா அல்லது இன்னும் அதானி அம்பானி நன்மை பயக்குமான்னு தெரியாது.
சரி நேயர்களே, நம்ம இதுவரைக்கும் தோழர் கசாலியோடு பேசியிருந்தோம். ஒரு குறிப்பிட்ட இருபது நிமிஷத்தில் பேசியிருக்கோம். இன்னும் தொடர்ந்து பேச போகிறோம். சார், இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நிறைய விஷயம் சொன்னீங்க சார்.
இல்லை, எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப நன்றி.
ஆமாம், ஏன்னா நீங்கள் ஈரானுடைய அடுத்த கட்டத்தை பற்றி நம்ம தெரியாத விஷயம்லாம் சொன்னீங்க. இந்த உலகத் தமிழர்கள் கொண்டு சேர்த்துறோம். எங்கள் அரங்கத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.